ஹாய் ஹலோ வணக்கம். Ayyanar Thunai next எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. நம்ம நிலா இருந்துட்டு அவங்க அண்ணி சொன்ன விஷயத்தெல்லாம் நினச்சிட்டே தூங்குறாங்க. கனவுலையும் நம்ம சோழன் வந்து நிலாக்கு டிவோர்ஸ் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கனவு வருது. நம்ம நிலா ரொம்பவே பயந்துடுறாங்க. எழுந்து உக்காந்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சோழனை எழுப்பி வாங்க, அன்னைக்கு கூட்டிகிட்டு போனீங்களா அதே மாதிரி இன்னைக்கு கூட்டிகிட்டு போறீங்களா வெளியே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிலா கேட்கவும் நம்ம சோழன் இருந்துட்டு ரொம்பவே ஹாப்பியாக போகலாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிடுறாரு. அங்கே போயிட்டு நம்ம நிலா இருந்துட்டு உங்கள் வாழ்க்கை, உங்கள் இதுக்கப்புறமும் உங்களுக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது, எனக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது, நம்ம டிவோர்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் நம்ம சோழன் வந்துட்டு ரொம்பவே ஷாக் ஆகுறாரு. என்ன சொல்றதுனே அவருக்கு தெரியல. நிலா இருந்துட்டு எதுக்காக இப்படி பாக்குறீங்க, டிவோர்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது பண்ணிக்கலாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோழன் சொல்லிடுறாங்க. வேற வழியே இல்லாம தான் அதை சொல்றாரு. ஆனா அவன் மனசுல ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நிலா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. எப்படியாவது நாளைக்கே போய் டிவோர்ஸ் பண்ணிடலாங்க, அப்ளை பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும் சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு தலையை ஆட்டிக்கிறாரு. அதுக்கப்புறம் நம்ம சோழன் இருந்துட்டு வீட்டுக்கு போலாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இல்லைங்க இன்னும் கொஞ்ச நேரம் இங்கேயே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும் நம்ம சோழன் இருந்துட்டு இல்லைங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நிலா இருந்துட்டு எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து அண்ணி அண்ணின்னு சொல்லிட்டு நம்ம பல்லவன் சொல்லவும் நம்ம இப்போவே பல்லவன் கிட்ட எல்லா உண்மையும் சொன்னாதான் அதுக்கப்புறம் யாருமே எந்த கஷ்டமும் படமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிலா இருந்துட்டு பல்லவன் கிட்ட எல்லா உண்மையும் சொல்றாங்க. சொன்னதும் பல்லவன் இருந்துட்டு ரொம்பவே ஷாக் ஆகுறாரு. என்னன்னா எவ்வளோ கனவுகளோடையோ ஆசைகளோடையோ அண்ணி வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருந்தாரு. அந்த விஷயம் உடஞ்சு போகுது அப்படின்னு உடனே அவருக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. ரொம்ப ஷாக்கிங்ல நிக்கிறாரு. அப்படியே ஃப்ரீஸ் ஆன மாதிரி நிக்கிறாரு. அண்ணி நீங்க எனக்கு அண்ணி தான் அண்ணி, நீங்க எங்களை விட்டு போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுக ஆரம்பிச்சிடுறாரு. இப்ப நாங்க டிவோர்ஸ் பண்ண போறோம் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம பல்லவனுக்கு இடி விழுந்த மாதிரி இருக்கு. அப்ப நம்ம வீட்டுல பொண்ணுங்களே தங்க மாட்டாங்களா, ஊருக்காரங்க சொல்றதெல்லாம் உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு புலம்ப ஆரம்பிச்சாரு. ஐயோ இவங்கிட்ட சொல்லாமே இருந்துக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நிலா யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து சோழன் வரவும் என்னென்ன நடக்குது, அண்ணி சொல்றதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பல்லவன் வந்து சோழன் கிட்ட கேட்கவும் என்னடா என்னடான்னு சொல்லிட்டு நம்ம சோழன் கேட்கிறாரு. அண்ணி உங்களை கல்யாணம் பண்ணிக்கவே இல்லைன்னு சொல்றாங்க, அதெல்லாம் உண்மையா, நீங்க லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு சொன்னீங்களே அதெல்லாம் பொய்யாண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே கேட்கிறாரு. நம்ம சோழனுக்கு என்ன பதில் சொல்றதுனே தெரியல. ஆடி போய் நின்றுறாரு. ஏன் நிலா எதுக்காக நீ உண்மையா சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிலாவை வந்து பார்வையாலே கேட்கிறாரு. நிலா இருந்துட்டு அமைதியாவே இருக்காங்க. நம்ம கார்த்திகா இருந்துட்டு மாப்பிள்ளையே பிடிக்காம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. எப்படியாவது வீட்டை விட்டு போயிடணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம கஸ்தூரி வந்துட்டு இந்த மாப்பிள்ளையை நீ கல்யாணம் பண்ணிக்கிற, அப்படி கல்யாணம் பண்ணிக்கலன்னா வச்சுக்க அவ்வளோதான் உனக்கு, உன்னை சாவடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம பல்லவனோட ஆசை கனவு எல்லாம் நீடிக்குமா நீடிக்காதான்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோடில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.